அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு பின்னாடி நம்முடைய மாவட்ட தலைவர் உங்கள்கிட்ட விரிவாக எல்லார் பேரையும் சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. அதனால அவருடைய உடைக்கு இடையூறு இல்லாமல் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில கருத்துக்களை நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நாம் எல்லாருமே ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னாக்க, 2026 தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைத்தே தீர்வோம் அப்படின்னு நம்முடைய மாநில தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனால் அண்ணாமலை அவர்கள் சொன்னது கரம்பக்குடியில் மட்டுமல்ல, புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே எதிரொலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய செயல்பாடு இருக்கணும். இங்கே மாவட்ட தலைவராக இருக்கிற அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தேர்வு செய்து அறிவித்திருக்கிறது. நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் உழைத்தவர்கள் எல்லாருமே மாவட்ட தலைவர் வரலாம், மாநில நிர்வாகி வரலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பங்களிப்பு இருக்கிறது கட்சியிலே. பங்களிப்பு அவருடைய தகுதிக்கு தகுந்தது போல அவருடைய பங்களிப்பு. சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணி பல்வேறு நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தியதன் விளைவாக மாவட்ட தலைவராக அவரை நியமித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மாவட்டத்தை முதல்நிலை மாவட்டமாக கொண்டு வருவார் என்று மாநில தலைமை நினைத்ததற்கு. அதனால் தான் நான் மாவட்ட தலைவராக இருந்த 2 ஆண்டு காலம் பல்வேறு நிகழ்ச்சிகள் வெற்றிகரமாக நடத்தியிருந்தாலும் கூட இன்னும் அதிகப்படியான வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்று மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்னிடத்திலே தொலைபேசியில் பேசினார்கள். 25ஆம் தேதி நம்முடைய ஜனவரி 25ஆம் தேதி புதிய மாவட்ட தலைவரை அறிவிக்கின்ற பொழுது அன்னைக்கு காலையில் நம்முடைய மாநில தலைவர் பேசினாரு. அண்ணே, நீங்க நல்லா செயல்பட்டீங்க, அதே நேரத்தில் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு 2 அமைச்சர்கள் புதுக்கோட்டையில் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும், நம்முடைய கட்சியை மேலும் பலப்படுத்த வேண்டும், பல காரணங்களால் மாவட்ட தலைவரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. மாவட்ட தலைவர் உங்களுக்கு இல்லை என்று வருத்தப்பட வேண்டாம், நீங்கள் என்னுடைய பட்டியலில் நீங்கள் இடம்பெற்றிருக்கிறீர்கள், நிச்சயமாக தமிழகம் முழுவதும் உங்களை பயன்படுத்திக் கொள்வோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்முடைய மாநில தலைவர் சொன்னார். அப்படின்னாக்க அவருடைய வார்த்தையே எனக்கு போதும், வேற எந்த பொறுப்பும் வேண்டாம், அவருடைய வார்த்தையே போதும். எப்பேற்பட்ட ஒரு தலைவர், இந்தியாவிலே தமிழகத்திலே கிடைக்காத ஒரு தலைவர், நேர்மையான தலைவர், தொண்டர்கள் அனுசரிக்கக்கூடிய தலைவர், மக்களை எளிதில் அணுகக்கூடிய தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் சாதாரண ஒரு மாவட்ட தலைவராக, சாதாரண ஒரு படிப்படியாக வளர்ந்த என்னிடம் போன்ல பேசி உங்களை நாங்க பயன்படுத்திக்கிறோம் சொன்னாக்க அதுதான் பாரதிய ஜனதா கட்சி, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. வேற எந்த கட்சியிலும் இதை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, எந்த கட்சியிலுமே எதிர்பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் அது சாத்தியமாகும். ஏனென்று சொன்னால் கரம்பக்குடி ஒன்றியத்திலே 2007 தலைவராக இருந்த நான், ஒன்றிய அமைப்பாளர், ஒன்றிய தலைவர், 10 ஆண்டு காலம் ஒன்றிய தலைவர், ஒருங்கிணைந்த ஒன்றியம் 39 பஞ்சாயத்து, ஒரு பேரூராட்சி.
எல்லோருக்குமே தெரியும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, தாமரண்ணே எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்க லெட்டர் போடுங்க அப்படிம்பாங்க. போஸ்ட் கார்டுல லெட்டர் போடுங்க அப்படிம்பாங்க. போஸ்ட் கார்டுல லெட்டர் போட்டா போய் சேராது அப்படிங்கிறதுக்காக 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு இங்க இருந்து செங்கமேடு வரைக்கும், கல்லுமடை வரைக்கும், ரகுநாதபுரம் வரைக்கும் நேரடியா போய் நம்முடைய கட்சிக்காரர்கள் அழைத்து கரம்பக்குடியில நிகழ்ச்சி நடத்தணும். அப்படி நிகழ்ச்சி நடத்துகின்ற பொழுது நம்ம நண்பர்கள் சொன்ன மாதிரி 10 பேர் 15 பேர் கூடுறதே பெரிய விஷயம். நிறைய பேர் பார்த்து கிண்டல் பண்ணிட்டு போவாங்க, ஏப்பா உனக்கு பொழைக்க தெரியாம இருக்க, திமுக அண்ணா திமுக போய் சேராம இந்த கட்சியெல்லாம் இங்க வளராது அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு நினைச்சோம், என்னைக்கு இருந்தாலும் இந்த கட்சி ஆலமரம் போல் பாரதிய ஜனதா கட்சி வளரும் அப்படின்னு அன்னைக்கு நினைச்சோம். அந்த நினைப்பு தான் அன்னைக்கு பிரம்மாண்ட ஒரு ஊர்வலத்தை, அதுவும் கரம்பக்குடியிலே. நான் பலமுறை ஆசைப்பட்டேன். கரம்பக்குடியில பாத்தீங்கன்னா மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி. நம்முடைய இயக்கத்தை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கணும்னு நான் நினைச்சேன். நான் நினைச்சது இன்னைக்கு நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே மிக சந்தோஷம்.
பாரத் மாதா கி.
ஏன்னு கேட்டாக்க, இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டனும் விரும்புகிறான். இது ராமச்சந்திரனுக்கு ஏற்பட்ட பெருமை இல்லை, தமிழ் தாய் பாரத தாய்க்கு ஏற்பட்ட பெருமை, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்ட பெருமை, அண்ணாமலைக்கு ஏற்பட்ட பெருமை, பாரத பிரதமருக்கு ஏற்பட்ட பெருமை. இந்த பெருமையை கடைக்கோடி மக்களிடத்திலே நாம் எடுத்து சென்று வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, பேரூராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு எங்களுக்குத்தான் தகுதி இருக்கிறது என்று நீங்கள் ஒவ்வொருவரும் காலரை தூக்கி வைத்துக் கொண்டு மக்களிடத்தில் போய் வாக்கு கேட்க நமக்குத்தான் தகுதி இருக்கிறது. வேற யாருக்கும் தகுதி இல்லை, வேற யாருக்குமே தகுதி இல்லை. என்னை பொறுத்தவரை சொன்னார்கள், 2 வருஷமாக மாவட்ட தலைவராக இருந்தவர் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம மாவட்ட தலைவராக போடும் பொழுது மாநில தலைவர் கூப்பிட்டார், சென்னையில கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உட்கார வச்சு சொன்னாரு, அண்ணே உங்களை எல்லாம் நம்பித்தான் மாவட்ட தலைவர் போட்டிருக்கோம், யாரையும் பின்னுக்கு தள்ளிடக்கூடாது, எல்லாத்தையும் அரவணைக்கணும், முடிஞ்ச வரைக்கும் அரவணைக்க, முடியல அப்படின்னா விட்டுருங்க அப்படின்னாரு. நான் மாவட்ட தலைவராக வந்ததுக்கு பிறகு ஒவ்வொருவரையும் அவர்களுடைய வீட்டில் போய் சந்தித்தேன். வீட்டில் போய் சால்வை போட்டு இந்த கட்சியை வளர்ப்பதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தாருங்கள், ஒத்துழைப்பு தாருங்கள் என்று சொன்னார்கள். நம்ம கட்சியில பாத்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகிகள் 20 பேர் தான் போட முடியும் பேரன்பாடியில. ஆனா 50 பேர் கேட்கும் பொழுது அதுல வந்து மாநிலம் சொல்றதையும் கேட்கணும், எல்லா நிர்வாகிகளும் சொல்றதையும் கேட்கணும். அதுல பாத்தீங்கன்னா 20 பேருக்கு பொறுப்பு போடும் பொழுது 30 பேருக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போய் விடுகிறது. வாய்ப்பு இல்லாமல் போனதால் அவர்கள் பதவிக்கு வர தகுதியானவர்கள் இல்லை என்று ஆகிவிடாது. எந்த நாளாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். நாம் எதிர்பார்ப்பதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கட்டுப்பாடான கட்சி. பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பவர்கள் பதவிக்காக அலைபவர்கள் கிடையாது, ஒரே லட்சியத்துக்காக அலைபவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பவர்கள். எனக்கும் நம்முடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் ஒரு கடந்த நாட்கள் கடந்த மாதங்களுக்கு முன்பாகலாம் போட்டி இருந்தது. என்ன போட்டி என்றால், கட்சியை வளர்ப்பதிலே யார் பங்களிப்பு அதிகம் என்பதிலே எனக்கும் அவருக்கும் போட்டி இருந்தது, வேற எதுவுமே கிடையாது. தனிப்பட்ட முறையில் அவரும் எனக்கு எந்த போட்டியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில வளர்ப்பதிலே அவருடைய பங்களிப்பு முக்கியமா என்னுடைய பங்களிப்பு முக்கியமா என்பதிலே போட்டி போட்டுக் கொண்டோம். அப்படி போட்டி போட்டுக் கொண்டு செயல்பட்டதால் இன்றைய தினம் முழு மூச்சாக அவர் மாவட்ட தலைவராக இருந்ததை மாவட்ட தலைவராக இருந்த நான் முழு மூச்சாக ஏற்றுக்கொண்டேன். ஏன் என்று சொன்னால் தகுதியானவரைத்தான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமித்திருக்கிறது, தகுதி இல்லாதவரை தலைவராக நியமிக்கவில்லை. நம்ம எல்லாருமே பெருமைப்பட்டுக்கலாம், எல்லாருமே பெருமைப்பட்டுக்கலாம். இந்த கட்சிக்கு தொண்டர்களை அரவணைக்கக்கூடியவர், இந்த கட்சிக்கு பொதுமக்களை அணுகக்கூடியவர், இந்த கட்சிக்கு மதிக்க தெரிந்தவர், இந்த கட்சிக்கு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், இந்த கட்சிக்கு நம்முடைய பகுதியைச் சேர்ந்தவர் மாவட்ட தலைவராக கிடைத்திருக்கிறார். அவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நம்ம எல்லாருமே நினைச்சுக்கலாம். அவர் ஒவ்வொரு ஒன்றியமா போகும் பொழுது கூட என்னை தொடர்ந்து அழைச்சிக்கிட்டே இருப்பார். ஆனா இந்த ஒன்றியத்துக்கு போறேன் வாங்க வாங்கன்னு. நான் ஏன் வரல அப்படின்னாக்க, புதுசா நம்முடைய மாவட்ட தலைவர் போகின்ற பொழுது அவருக்கு வரவேற்பு அதிகமாக இருக்க வேண்டும். அப்பதான் அவர் ஒரு முடிவு பண்ண முடியும். எங்கே கட்சி பலமா இருக்கு, எங்கே நிர்வாகிகளை நாம் போட வேண்டும், எங்கே சரி செய்ய வேண்டும்னு அவர் வந்து முடிவு பண்ணுவார். இங்கே ஏன் வந்தேன்னாக்க, இது நம்முடைய ஒன்றியம், உங்களின் ஒருவனாக நான் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒன்றியத்துக்கு வரும் பொழுது நான் முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தாலும் நானும் ஒரு சாதாரண தொண்டராக இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று அவரை வாழ்த்துவது என்னுடைய கடமை. அதன் அடிப்படையிலே தான் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றோம். என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை இன்னும் நம்ம இன்னும் ஆரம்பிக்கல, இன்னும் வேலை ஆரம்பிக்கல. வேலை ஆரம்பிக்கிறது எப்பன்னாக்க, நிர்வாகிகள் போட்டு மாவட்ட நிர்வாகிகள் அறிவிச்சது பிறகு, ஒன்றிய நிர்வாகிகள் அறிவிச்சதற்கு பிறகு படிப்படியாக சட்டமன்ற தேர்தல் வரை நமக்கு வேலை நிறைய இருக்கு. எங்களை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை தமிழகத்திலே மாநிலத்திலே எந்த வேலை கொடுத்தாலும் சரி, புதுக்கோட்டை மாவட்டத்திலே நீங்கள் காட்டுகின்ற திசையிலே ஈட்டியாக பாய நாங்கள் தயாராக இருக்கிறோம். கட்டளையிடுங்கள். மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை குக்கிராமம் முதல் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்ப்பது எங்களுடைய கடமை என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது. கட்சியை வளர்ப்பதிலே எல்லாருடைய பங்கு இருக்கு. நான் இவர் இருந்தா தான் கட்சியில் இருப்பேன், அவர் இருந்தா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு தயவு செய்து யாருமே நினைக்க கூடாது, யாருமே சொல்லக்கூடாது. இந்த கட்சி என்னுடைய கட்சி, இந்த கட்சி யாருக்கும் சொந்தமில்லை, இந்த கட்சிக்காக நான் உயிரையும் கொடுத்து வேலை செய்வேன் அப்படின்னு ஒவ்வொருவரும் நினைச்சுக்கிறணும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது, தலைமை எதிர்பார்க்கிறது. மாவட்ட நம்முடைய பேராசிரியர் வரும் பொழுது சொன்னார், பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் நம்முடைய மாவட்ட தலைவரை அறிவிச்சுட்டு போகும்பொழுது என்ன சொன்னார்னாக்க, கீழே போகும்போது சொன்னாரு, ஒரு மாவட்ட தலைவராக இருந்தவர் இன்னொரு மாவட்ட தலைவர் அறிவிக்கும் பொழுது கோவிச்சுட்டு போயிடுவாரு. ஆனா நான் புதுக்கோட்டையில மட்டும்தான் எந்த பிரச்சனையிலே இல்லாம ஒரு மாவட்ட தலைவரை அறிவித்து முடிக்கின்றவரை நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து வழி அனுப்புகின்ற ஒரு நிகழ்ச்சி தமிழகத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே தான் நடந்துச்சு. இதை நான் தலைமையில சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னாரு, நீங்க என்னைக்குமே லீடர் தான். ராமச்சந்திரன் தலைவர், நீங்க லீடர். தலைவரை உருவாக்குகின்றவர் லீடர், நீங்கள் லீடராக இருக்கின்றீர்கள், ராமச்சந்திரன் தலைவராக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு காரணம் என்னன்னாக்க, மாநில தலைமை என்ன சொல்லுதோ அதை நம்ம செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கும். மாவட்ட தலைவர் வந்து சாதாரண பொறுப்பு கிடையாதுங்க. நான் பார்த்திருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப திமுக அண்ணா திமுக பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளருக்கு மாசம் மாசம் பெட்டி வருது. பாரதிய ஜனதா கட்சியில் அப்படி கிடையாது. டெய்லி பார்த்தீங்கன்னா 10 போன் வரும், கமலாலயத்திலேருந்து போன் வரும், பட்டியல் அனுப்பிட்டீங்களா, பட்டியல் அனுப்பிட்டீங்களா, பட்டியல் அனுப்பிட்டீங்களான்னு. மாவட்ட தலைவருக்கு அவ்வளவு சுமைகள் இருக்கிறது. நான் கூட பல நேரங்களில் நினைச்சிருக்கேன், ராமச்சந்திரனே இது வந்து அவருக்கு தேவையில்லாதது, அவர் வந்து என்னன்னு கேட்டால் மாநிலத்தில் ஒரு பொறுப்பு வாங்கிட்டு இருக்கலன்னா அவ்வளவு தூரம் டார்ச்சர் கூடிய பதவி அப்படின்லாம் நினைச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது. நான் காலையில எந்திரிச்சு போனால் ஆஃபீஸில் உட்காந்துருப்பேன். ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னாக்க பல வேலைகள் செய்து பழக்கப்பட்டவர். ஆனால் அவர் துணிஞ்சு கேட்கிறார் அப்படின்னாக்க நம்மளை நம்பி தான் கேட்டிருக்காரு, நம்மளை நம்பி தான் கேட்டிருக்காரு. ஒவ்வொரு நிர்வாகிகளும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி தான் கேட்டிருக்காரு. அது மாதிரி அவருக்கு நீங்க எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். முன்னாள் மாவட்ட தலைவருங்கிற முறையில் நான் சொல்றேன், என்னை பொறுத்தவரை தயவு செய்து இந்த கட்சியை வெளியில காமிச்சு கொடுத்துறாதீங்க. கட்சியை வெளியில காமிச்சு கொடுத்துறாதீங்க. கட்டுப்பாடான கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறத நம்ம காலங்காலமா நிரூபிச்சு காமிக்கணும். நமக்குள்ள எந்த சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் ஒரு மீட்டிங் ஹாலுக்குள்ள பேசிக்கலாம், இல்ல கட்சி ஆபீஸ்ல பேசிக்கலாம். வெளிப்படையா வெளியில தெரிஞ்சுச்சுன்னா அது திமுக அண்ணா திமுக காரங்க நம்மளை மதிக்க மாட்டாங்க. இது நான் பல கூட்டங்கள்ல சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னாக்க ஒவ்வொருத்தருக்கு தான் வாய்ப்பு கொடுக்க முடியும். மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒன்றியத்தில் இருந்தாலும் சரி, மாநிலத்தில் சொல்ற வேலையை மாவட்ட தலைவருக்கு சொல்லுவாங்க, மாவட்ட தலைவர் ஒன்றிய தலைவருக்கு சொல்லுவாங்க, ஒன்றிய தலைவர் கிளை தலைவருக்கு சொல்லுவாங்க, கிளை தலைவர் தான் அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே ஒத்துழைப்பா இருந்து புதுக்கோட்டை முதல்ல என்னன்னு சொன்னாங்க, 3 சட்டமன்ற தொகுதியும் பிடிக்கிறோம்னு. 3 சட்டமன்ற தொகுதியை பிடிப்பது மட்டுமல்ல, நமக்கு பல ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்களை பிடிக்கணும், மாவட்ட கவுன்சிலரை பிடிக்கணும், சேர்மனை பிடிக்கணும். இதை எல்லாமே மைக்கில் பேசிட்டு பிடிக்கணும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்றது மட்டும் பிரயோஜனம் இல்லைங்க. எல்லாருமே பூத்து கமிட்டி அமைச்சு அந்தந்த பூத்துல 200 ஓட்டு நம்ம வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கணும். அப்படி சூழ்நிலைகளை உருவாக்குனா தான் அது வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்குவதற்கு நாம எல்லாருமே சேர்ந்து இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் மீண்டும் தயவு செய்து உங்களை எல்லாம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இருக்கின்ற மாவட்ட தலைவருக்கு, ஒன்றிய தலைவருக்கு, நிர்வாகிகளுக்கு நீங்கள் எல்லாம் முழு மூச்சாக ஒத்துழைப்பு கொடுங்கள். என்னை போன்றவர்கள் என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி தலைமை சொல்கின்றதற்கு கட்டுப்பட்டு செயல்படுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.